இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
நம்ம பார்க்க போகிற கோவில் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவில். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்காட்டுப்பள்ளி, திருச்சியிலேருந்தும் பக்கம். ஸோ அந்த திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இடம் தான் ரங்கநாதபுரம் சொல்லக்கூடிய இடம். அங்கே அமைஞ்சிருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் சமேத கஜாரண்யேஸ்வரர். ஸோ அந்த கோவில் தான் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவிலாக விளங்குது. ஸோ இந்த கோவில் ஒரு வித்தியாசமான அமைப்பு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு மாடக்கோவில். அதாவது கோச்செங்க சோழனால் கட்டப்பட்ட கோவில். எழுபது கோவில்கள் கட்டப்பட்டிருக்கு கோச்செங்க சோழனால் மாடக்கோவில்கள். அதில் முதலாவதான கோவில் இந்த கோவில் தான். ஸோ இந்த கோவிலோட என்ன சிறப்பு பார்த்தீங்கன்னா, யானை புகாத கோவிலாக கட்டினது தான் அந்த மாடக்கோவில்கள். அதாவது கோச்செங்க சோழனார் முற்பிறவியில், அதாவது திருச்சியில் இருக்கக்கூடிய திருவானைக்கா இருக்கக்கூடிய அந்த சுவாமியை சிலந்தியாக இருந்து வழிபட்டார். அங்கே ஒரு யானையும் வழிபட்டுச்சு. சிலந்தியாக இருந்து என்ன பண்ணுவார், ம மரத்தில் இருக்கக்கூடிய சருகெல்லாம் சுவாமி மேலே கீழே விழுதுன்றதுக்காக ஒரு பந்தல் போட்டுச்சு. ஸோ பந்தல் போடும், அந்த இலை சருகெல்லாம் அது மேலே விழும், சுவாமி மேலே படாமல் பார்த்துக்கும். அதே சமயத்தில் காலையில் காலையில் ஒரு யானை வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு போகும். தண்ணி கொண்டு வந்து காவேரி ஆற்றுலேருந்து தண்ணி கொண்டு வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு போவோம். ஸோ வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பந்தல் போட்டிருக்கோம். நம்ம தினமும் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு சுத்தம் பண்ணிட்டு போகிறோம். ஸோ இது தினமும் இது யார் பண்ணுறாங்கன்ட்டு ஒரு கோவம் அந்த யானைக்கு. அந்த சிலந்திக்கும் இருக்கும், தினமும் நம்ம சாமிக்கு பந்தல் போட்டு வைக்கிறோம், இலை சருகு படா படாமல் இருக்க, ஆனால் அது தினமும் யார் கலைக்கிறாங்கன்ட்டு ஒரு கோவம். ஸோ தினமும் இது வந்து கலைச்சி விட்டு போவோம். யானை வந்து க்ளீன் பண்ணும்போது, சாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது அது அந்த இடத்தெல்லாம் துதிக்கையால் க்ளீன் பண்ணி விட்டுட்டு போயிடும். இந்த சிலந்திக்கு கோவம், தினமும் நம்ம பண்ணுறோம், அதை யாரும் இது மாதிரி பண்ணுறாங்கன்ட்டு. ஒரு நாள் என்ன மறைஞ்சிருந்து பார்த்து இந்த யானை இது மாதிரி பண்ணுதுன்னொடனே இந்த யானைக்குள்ளே துதிக்கைக்குள்ளே போய் அந்த யானை கொன்னுடும். ஸோ அந்த யானை சிவலோக பதவி அடைஞ்சிரும். ஸோ ரெண்டுமே ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் செஞ்சது, சுவாமியோட பக்தியின் காரணமாக தான் செஞ்சது. ஆனாலும் அந்த சிலந்திக்கு மறுபிறவி கிடைச்சிது, சிவலோகம் வரல. ஸோ அது ஒரு ராஜாவுக்கு, ஒரு சோழ ராஜாவுக்கு மகனாக பிறக்கக்கூடிய பேர் கிடைச்சது. ஸோ அதுக்கும் ஒரு காரணங்கள் சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த கோச்செங்க சோழனுடைய தந்தை, அந்த அம்மா, அவங்க மனைவி ராணி வந்து குழந்தை டெலிவரி ஆகக்கூடிய அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க ஆஸ்தான ஜோதிடர்களை வந்து கன்சல்ட் பண்ணுறாரு அந்த ராஜா. ஸோ அப்போ கேட்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பிட்ட இந்த நேரத்தில் இந்த குழந்தை பிறந்ததுன்னா ஸோ அது இத்தனை சிவாலயங்கள் கட்டும், அதாவது ஒரு எழுபது சிவாலயங்கள் கட்டும் சொல்லக்கூடிய அமைப்பு இந்த குழந்தைக்கு உண்டு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக என்ன பண்ணுவார் அந்த ராஜா, அந்த விஷயத்த அவங்க மனைவி கிட்ட சொன்ன உடனே அந்த மனைவியை என்ன பண்ணுவாங்க, ஏற்றுப்பாங்க. பரவாயில்ல, நம்ம குழந்தை பிறந்து இத்தனை சிவாலயங்கள் கட்டுதுன்னா அது எவ்வளோ சிறப்பான விஷயன்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்தை கடத்துறதுக்காக அந்த அம்மாவோட காலில் கயிறு கட்டி இப்படி இப்போ படுத்திருக்கக்கூடிய அந்த நிலையில் அந்த அம்மாவோட காலை மேலே தூக்கி குழந்தை பிறக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே பண்ணுவாங்க. ஸோ குறிப்பிட்ட டைம் டிலே ஆன உடனே அந்த குழந்தைய பிறந்தது, ஆனால் அந்த அம்மா இறந்துருவாங்க. ஸோ தன் ம தன் உயிர் போனாலும் தன் குழந்தை இத்தனை கோவில் கட்டுதுன்ற ஒரு பெருமை, அந்த பேர் கிடைக்கும் என்பதற்காக அந்த தாய் அவ்வளோ துணிஞ்சு அவ்வளோ விஷயங்கள் செய்தாங்க. ஸோ அந்த குழந்தை கொஞ்சம் தலைகீழ இருக்க நிலையில தள்ளி பிறந்ததுனால தன்னோட கண்கள் பார்த்திங்கன்னா சிகப்பாக இருந்தது அந்த குழந்தைக்கு. ஸோ அதனால தான் ஸோ அந்த குழந்தைக்கு பேர் கோச்செங்க சோழன் சொல்லக்கூடிய பேர் அமைஞ்சது, பட்ட பேரா. ஸோ அந்த கோச்செங்க சோழன் கட்டின முதல் கோவில் இதுதான், மாடக்கோவில். அந்த பகையின் அந்த அந்த யா போன ஜென்மத்தை அந்த யானையின் பகை காரணமாக அவர் கட்டின எந்த கோவிலுமே யானை புகாத அமைப்பில் கட்டியிருப்பார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோவில் இருக்கக்கூடிய சுவாமி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இருப்பார். அதாவது மாடி படியேறி மேலே போய் சுவாமி பார்க்குற அமைப்பில் தான் அந்த கோவில் அமைஞ்சிருக்கும். ஸோ இது ஒரு மாடக்கோவில். மாடக்கோவில்களே முதல் கோவிலாக கோச்செங்க சோழனால் கட்டப்பட்ட முதல் கோவில். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயமா அந்த கோவிலில் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட த தலபுராணம் என்ன சொல்லுதுன்னா, எதா ஒரு காரணம் இருக்குல்ல, இந்த நட்சத்திரக்காரர்கள் ஏன் வணங்க ஒரு காரணம் இருக்குல்ல. அதாவது காலபைரவர் காலச்சக்கரத்தை படைப்பதற்காக ஏழு கிழமைகள், அதாவது ஞாயிறு முதல் சனி வரை சொல்லக்கூடிய அந்த ஏழு நாட்களையும் இங்கே இருக்கக்கூடிய கோவிலில் தான் படைத்ததாகவும், அது ஒரு ஏழு யானைகள் மேலே அமர்த்தி பவனி வந்ததாகவும் சொல்லப்படுது இந்த தலபுராணம். ஸோ காலச்சக்கரத்தை படைத்த கோவில். ஸோ அந்த காலச்சக்கரத்தை பைரவர் படைத்தார்ல, ஸோ அது என்னைக்கு நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு புரட்டாதி நட்சத்திர நாளில் தான் நடந்திருக்கு. ஸோ இந்த காரணமாக தான் இந்த கோவில் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவிலாக விளங்குது. சுவாமியோட இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா திரு வாணேஸ்வர் சொல்லக்கூடிய பேர், கஜராணி கஜராணேஸ்வரர் சொல்லக்கூடிய இன்னொரு பேரும் சுவாமிக்கு உண்டு. ஸோ இவ்வளோ சிறப்புமிக்க கோவில். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வாழ்நாள் ஒரு முறையாவது போய் இந்த கோவிலை தரிசனம் பண்ணுங்க. அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாவது நட்சத்திரமாக வரும். ஸோ இந்த எண்கணிதப்படி இந்த ரெண்டுக்கு உண்டான அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன், இந்த ஐந்துக்கு உண்டான அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் சொல்லக்கூடிய இந்த சந்திரன் என்ற என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மனோகாரகன்னு சொல்லுவாங்க. நம்ம நம்ம நம்மளுடைய மனநிலையை சொல்லக்கூடியவர். ஸோ அது அதை வச்சு சந்திரன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரம் ட்ராவல் பண்ணுறதுனால தான் நம்மளோட எண்ணங்கள் எதை எதை நோக்கி இருக்குன்ற சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த ஜோதிடம் எல்லாம். அதாவது சந்திரா சந்திராஷ்டமம்னு சொல்லக்கூடியது சந்திரனுடைய முழு மறைந்திருப்பதனால ஸோ அந்த அந்த நாளில் சரியான புத்தி வேலை செய்யாதுன்றது தான் மனோ மனோநிலை சரியாக இருக்காது, மன உளைச்சலாகவே இருக்கும். ஸோ இதெல்லாம் அதுக்கு அடிப்படையாக வச்சு தான். ஸோ அந்த சந்திரன் வந்து மனோகாரகன், புத்திகாரகன் சொல்லக்கூடிய இந்த புதன், அந்த புத்தி தெளிவான புத்தி, ஸோ கூர்மையான அறிவு, நுண்ணறிவு. சயின்டிஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நுண்ணறிவு சொல்லக்கூடியது, இந்த துல்லியமாக கால்குலேட் பண்ணக்கூடியது, எண்கணிய மேக்ஸ். ஸோ எல்லா ரொம்ப நுட்பமாக வேலை செய்யக்கூடிய அறிவுக்கு அடிப்படையாக புதன் நல்லா இருக்கணும். புதன் நல்லா இருந்தால் தான் அந்த நுண்ணறிவு சரியாக வேலை செய்யும். ஸோ இந்த இருபத்தைந்து ரெண்டும் ஐந்து சொல்லக்கூடிய இந்த ரெண்டு எண்களுக்கு உண்டான அமைப்பு இந்த கோவிலில் இருக்குது. இந்த கோவிலில் வந்து வணங்குனீங்கன்னா நல்ல தெளிந்த மனமும் தெளிவான அறிவு சொல்லக்கூடிய அந்த புதனோட புதனோட கலாட்சமும் சந்திரனோட கலாட்சமும் அந்த கோவிலில் நமக்கு கிடைக்கும். ஸோ இங்கே இருக்க இருக்கக்கூடிய மூலவரோட விமானம் பார்த்தீங்கன்னா கஜகட்ச விமானம் சொல்லக்கூடிய அமைப்பில் அமைஞ்சிருக்கு. அதாவது வானுலகத்தில் இருக்கக்கூடிய ஐராவதம் வந்து வழிபாடு வழிபாடு செய்தான். அது மட்டும் இல்லாமல் இந்திரனும் வந்து இங்கே வந்து பூரட்டாதி நட்சத்திர நாளில் வந்து இங்கே வழிபாடு மேற்கொள்கிறாராம். ஸோ இது நம்மளோட தல புராணத்தில் கிடைச்ச செய்தி. ஸோ இவ்வளோ சிறப்பு மிக்க ஒரு கோவில். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது அந்த கோயிலை போய் தரிசனம் பண்ணுங்கள். வாய்ப்பு கிடைக்கிறவங்க மற்ற நாள்லையும் போய் பண்ணுங்கள். மற்ற நட்சத்திரக்காரர்களும் போய் வாய்ப்பு கிடைக்கும் போது போய் தரிசனம் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு முறை சொல்கிறேன், திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து நாலு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ரங்கநாதபுரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் சமேத கஜாரண்யேஸ்வரர் திருக்கோவில் தான் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கோவில். அந்த கோவில்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.